Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். போலீசாரின் சுற்றி வளைப்பில் சிக்கிய ஆயிரக்கணக்கானோர். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு உறுதி, I M F இடம் பகிரப்பட்டுள்ள விவரங்கள். முல்லைத்தீவில் வீட்டுக்கு தீ வைத்த விசமிகள். தகாத உறவால் கொடூரம், தடியால் அடித்து கொலை. கனேடிய பெண்ணொருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. இலத்திரனியல் வாகனத்துறையில் இலங்கையின் பிரமிக்க வைக்கும் புதிய சாதனை. நாட்டை சூழவுள்ள கடற்பிராந்தியங்களில் ஏற்படவுள்ள மாற்றம். நாற்பத்தோரு வீதத்தினால் அதிகரித்துள்ள வருமானம், மத்திய வங்கியின் முக்கிய அறிவிப்பு. ஏப்ரல் கடைசி வாரத்தை குறிவைத்து நகரும் தேர்தல்கள் ஆணையகம். தொடர்பான விரிவான செய்திகள். குற்ற செயல் மற்றும் போதைப்பொருள் தொடர்பில் போலீசாரினால் முன்னெடுக்கப்படும் சுற்றி வளைப்புகளுக்கு அமைய முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து நேற்று பிற்பகல் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தீட்சகர் புத்திக மனதுங்க கருத்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கூறுகையில், நாட்டில் உள்ள அனைத்து போலீஸ் நிலையங்களையும் உள்ளடக்கும் வகையில் குறித்த நடவடிக்கைகள் ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி தொடங்கப்பட்டன. இந்த சுற்றி வளைப்புகளின் போது நூற்றி தொண்ணூற்றி ஏழு துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டதுடன் அவற்றில் தானியங்கு துப்பாக்கிகள் மற்றும் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கிகளும் அடங்குகின்றன. இதற்கிடையில் இந்த ஆண்டு நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பாக முப்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த ஆண்டு பதிமூன்று துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் அவற்றில் ஏழு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற சம்பவங்களாகும். இந்த துப்பாக்கிச் சூட்டில் ஒன்பது பேர் கொல்லப்பட்டதுடன் இரண்டு பேர் காயமடைந்தனர். குற்ற செயல்களில் ஈடுபட்ட தொள்ளாயிரத்தி இருபது பேரும் திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட பதினான்காயிரம் பேரும் போதைப்பொருள் குற்றங்களுக்காக பதினாறாயிரம் பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் மதுபோதையில் வாகனம் செலுத்திய பதினோராயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு பேருக்கு எதிராகவும் சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. போதைப்பொருள் சோதனையின் போது பதினான்கு கிலோகிராம் ஹெரோயின், இருபது கிலோகிராம் ஹாசிஸ், முப்பத்தி மூன்று கிலோகிராம் ஐஸ் மற்றும் ஆயிரத்து நூற்றி இருபத்தி மூன்று கிலோகிராம் கஞ்சாவையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். இந்த நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தீட்சகர் புத்திக மனதுங்க மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் நாடாளுமன்றில் நாளை சமர்ப்பிக்கப்படும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டம் அரச ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வுகளையும் மேலும் அரச வேலைகளையும் வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனினும் சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்தின் கீழ் அடையாளம் காணப்பட்ட அளவுக்குள் இவை இருக்கும் என்று நிதி அமைச்சகத்தின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி தேவைகளுக்கேற்ப வரவு செலவு திட்டத்தின் விவரங்கள் சர்வதேச நாணய நிதியத்துடன் பகிர்ந்து கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசு துறையின் ஆட்சேர்ப்புகள் பாதீட்டுக்கு பின்னர் ஆரம்பிக்கும். ஆனால் அவை அத்தியாவசிய வெற்றிடங்களை நிரப்பும் செயற்பாடுகள் மட்டுமே மேற்கொள்ளப்படும் என்று நிதியமைச்சின் அதிகாரி தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்டத்தில் புதிய வரிகள் எதுவும் அறிமுகப்படுத்தப்படாது என்றும் குறித்த அதிகாரி கூறியுள்ளார். பாதீட்டில் பாதுகாப்பு அமைச்சக ஒதுக்கீடுகள் நானூற்றி நாற்பத்தி இரண்டு பில்லியன் ரூபாய்களாக உள்ளன. இதில் முன்னூற்றி எண்பத்தி இரண்டு பில்லியன் தொடர்ச்சியான செலவீனங்களுக்காகவும் அறுபது பில்லியன் ரூபாய்கள் மூலதன செலவீனங்களுக்காகவும் ஒதுக்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு முறிப்பு பகுதியில் இனம் தெரியாத நபர்களால் வீடு ஒன்று நேற்றைய தினம் இரவு தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு முள்ளியவளை முறிப்பு பகுதியில் அமைந்துள்ள நபர் ஒருவரின் வீடே இவ்வாறு தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் தெரிய வருகையில், முறிப்பு பகுதியில் குழுக்களுக்கிடையில் பதிமூன்றாம் தேதி அன்று இடம்பெற்ற கைகலப்பில் குடும்பஸ்தர் ஒருவர் படுகாயமடைந்து யாழ்ப்பாணம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் நேற்று முன்தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவத்தில் முப்பத்தி ஆறு வயது மதிக்கத்தக்க முறிப்பு பகுதியில் வசிக்கும் மோகன் கோகுலன் எனும் குடும்பஸ்தரே படுகாயமடைந்து மரணமடைந்துள்ளார். இதனை அடுத்து நேற்றைய தினம் உயிரிழந்தவரின் எதிராளிகளில் ஒருவரின் வீடு தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளது. எனினும் குறித்த சம்பவம் தொடர்பில் இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பொதுப்பட்டியவில் உள்ள பத்தினாவத்த பகுதியில் தகாத உறவு தொடர்பாக ஏற்பட்ட தகராறில் ஒருவர் தடியால் அடித்துக் கொல்லப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் வெத்தகல கலவானை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தைந்து வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. தனது கணவரிடமிருந்து பிரிந்து தனியாக வசித்து வந்த பெண்ணொருவர் வேறொரு ஆணுடன் தொடர்பு வைத்திருந்துள்ளார். காதலர் தின இரவில் அந்த பெண்ணும் அவளுடைய காதலனும் வீட்டில் இருந்த போது அந்த பெண்ணின் கணவர் வீட்டிற்கு வந்துள்ளார். இதையடுத்து ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது கணவர் அங்கிருந்த நபரை தாக்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அப்போது வீட்டில் இருந்த பெண் பயந்து வீட்டை விட்டு தப்பி சென்றுள்ளார். தாக்குதலில் காயமடைந்த நபர் களுவானை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பாக முப்பத்தி ஒன்பது வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் பொத்துப்பட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் பெறுமதியான காசிஸ் போதைப் பொருளுடன் கனேடிய பெண்ணொருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் கனடாவின் டொரண்டோ நகரத்திலிருந்து ஐக்கிய அரபு ராச்சியத்தின் அபுதாபி நகரம் வழியாக நேற்றிரவு நாட்டுக்கு வந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை சுங்க மருந்து பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகளால் குறித்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு அதிகாரிகள் பெற்றிருந்த சர்வதேச உளவு தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட பெண் முப்பத்தி ஆறு வயதுடைய கனேடிய பெண் ஆவார். இந்த பெண் கடுமையான போதைப்பொருள் பழக்கத்துக்கு அடிமையானவர் என தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையின் இலத்திரனியல் வாகனத்துறையில் பிரமிக்க வைக்கும் புதிய சாதனை நிகழ்த்தப்பட்டுள்ளது. அதாவது உலகத்திலே மிகவும் விரைவான சார்ஜிங் முறைமையில் இலத்திரனியல் முச்சக்கர வண்டி உருவாக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் ஏற்பட்ட பெட்ரோல் பிரச்சினைகளுக்கு தீர்வாக இலகுவாக வீட்டிலே சார்ஜ் செய்யக்கூடிய வகையில் இது காணப்படுகின்றது. குறித்த முச்சக்கர வண்டியானது சார்ஜ் செய்ததும் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரை செல்லக்கூடிய வகையில் உள்ளது. மேலும் எதிர்பாராத வகையில் விபத்து நிகழும் போது சாரதியை பாதுகாக்கக்கூடிய வகையில் அதன் கட்டமைப்புகள் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இலத்திரனியல் முச்சக்கர வண்டி இலங்கையில் புதிய சாதனையை படைத்துள்ளது. நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு இருபது தொடக்கம் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து காற்று வீசும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி கொழும்பு தொடக்கம் புத்தளம் ஊடாக மன்னார் வரையான, அத்துடன் காலி தொடக்கம் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு நாற்பது கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இந்த கடல் பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மழையொன்றிய சீரான வானிலை நிலவக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் அதிகாலை வேளையில் குளிரான வானிலை நிலவக்கூடும். நாட்டின் பல இடங்களில் பனிமூட்டமாக காணப்படும். இலங்கையில் சுற்றுலாத்துறை வருமானம் நாற்பத்தி ஒரு வீதத்தினால் அதிகரித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. கடந்த ஆண்டில் நாட்டின் சுற்றுலாத்துறை வருமானம் தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு பில்லியன் ரூபாவாக அதிகரித்துள்ளது. இது ஒப்பீட்டளவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை விடவும் நாற்பத்தி ஒரு புள்ளி ஐந்து வீத அதிகரிப்பாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சுற்றுலாத்துறையின் வருமானம் அறுநூற்றி எழுபத்தி எட்டு புள்ளி ஐந்து பில்லியன் ரூபாவாக காணப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இது இருநூற்றி எண்பத்தி ஒரு புள்ளி மூன்று பில்லியன் ரூபாவினால் அதிகரித்துள்ளதாக மத்திய வங்கி வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் மட்டும் சுற்றுலாத்துறையின் மூலம் கிடைத்த வருமானம் நூற்றி ஐந்து புள்ளி ஆறு பில்லியன் ரூபாய் என மத்திய வங்கி அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தல்கள் சிறப்பு ஏற்பாடுகள் யோசனை நாளைய தினம் நாடாளுமன்றத்தில் அங்கீகரிக்கப்பட உள்ளதால் ஏப்ரல் மாதத்தின் கடைசி வாரத்தில் வாக்குப்பதிவு நடைபெறும் என எதிர்பார்க்கப்படும் எனவும் திகதியொன்றை தேர்தல் ஆணையகம் பரிசீலித்து வருகிறது. இந்த யோசனை குறித்த உயர்நீதிமன்ற தீர்ப்பு இந்த வாரம் நாடாளுமன்றத்தில் அறிவிக்கப்பட்டது. இதன்படி மூன்று உறுப்பினர்களை கொண்ட உயர் நீதிமன்ற அமர்வு சில திருத்தங்களுடன் அல்லது மூன்றில் இரண்டு பங்கு நாடாளுமன்ற பெரும்பான்மையுடன் யோசனைகளை நிறைவேற்றலாம் என்று தீர்ப்பளித்தது. முன்னதாக உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் ஒன்பதாம் தேதி அன்று நடைபெறுவதாகவும் நிர்ணயிக்கப்பட்டது. ஆனால் நிதி பற்றாக்குறையை காரணம் காட்டி முன்னைய அரசாங்கத்தால் அது ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் புதிய யோசனை நிறைவேற்றப்பட்டு சபாநாயகரால் சான்றளிக்கப்பட்டவுடன் புதிய வேட்புமனுக்களை கோருவதற்கான அனுமதி தேர்தல் ஆணையகத்துக்கு கிடைக்கும் என்று தேர்தல் ஆணையர் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வேட்புமனுக்கள் அறிவிக்கப்பட்ட அறுபத்தி ஆறு நாட்களுக்குள் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று ரட்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.